கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 30:1. கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். அல்லேலூயா. இந்த சங்கீதக்காரன் எதற்காக உம்மை போற்றுவேன் சொல்கிறாருன்னு சொன்னாக்கா, இங்கே பார்க்கிறோம், என் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியினால். பாவ சேற்றில் இருந்த நம்மையும் கூட கர்த்தர் தூக்கி எடுத்தார். எப்படி அந்த எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு சென்ற வாலிபன் கள்ளர் கையில் அகப்பட்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராய் விட்டுட்டு சென்றாங்க. அந்த வழியாக ஆசாரியன் வந்தான், அவனை பார்த்துட்டு விலகி போயிட்டான். லேவியன் வந்தான், அவனும் பார்த்துட்டு விலகி போயிட்டான். ஆனால் மூன்றாவது சமாரியன் வந்தான். தன்னுடைய ரதத்தை நிறுத்திட்டு, வாகனத்தை நிறுத்திட்டு இறங்கி அவனை தூக்கி அவனுக்கு காயத்தை கழுவி தன்னுடைய சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்து கொண்டு போனான். பாருங்கள், எப்படி அந்த கள்ளர் கையில் மாட்டின அந்த வாலிபனை சமாரியன் தூக்கி எடுத்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண உதவி செய்தானோ, அதே போல் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல சமாரியனாக சாத்தானால் அடிபட்டு குற்றுயிராய் கிடந்த நம்மை அவர் தூக்கி தம்முடைய தோளின் மேல் சுமந்து தம்முடைய காயப்பட்ட கரத்தினாலே நம்மை தொட்டு ஆசீர்வதித்த ரத்தத்தினாலே நம்முடைய காயங்களெல்லாம் கழுவி பரிசுத்த பிள்ளையாக நம்மை மாற்றியிருக்கிறார். ஆகவேதான் நம்ம கர்த்தரை நம்ம போற்றணும், கர்த்தரை நாம் துதிக்கணும். அதான் சங்கீதக்காரன் சொன்னார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகள் வாயில கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவருடைய கரங்களிலே இருபுறம் கருக்குள்ள பட்டயமும் இருக்குன்னு சொன்னார். ஆகவே நம்முடைய வாயில எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கணும். துதிக்கும்போது கர்த்தர் மகிமைப்படுவார். துதிக்கும்போது தடைகள் நீங்கும். துதிக்கும்போது ஜெயம் உண்டாகும். ஆகவே துதிப்போம், கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடி நான் உம்மை போற்றுவேன். சங்கீதக்காரன் மாத்திரமல்ல, எங்களையும் நீர் தூக்கி எடுத்தீரப்பா. பாவ சேற்றில் கிடந்த எங்களை தூக்கி எடுத்து ரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தமாக்கி நீரே. உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். நாங்கள் எப்பொழுதும் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய் கிருபை செய்யும், ஆசீர்வதி, பலப்படுத்த இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.